ராஜபுத்திரன் படம் எப்படி இருந்துச்சு?
நல்ல ஃபேமிலி சப்ஜெக்ட்டு, குடும்பத்தோட அனைவரும் பார்க்கக்கூடிய படம். பிரபு சார் நடிப்பு நல்லா இருக்கு, வெற்றி சார் நடிப்பு நல்லா இருக்கு, சாங்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கு. இன்னொன்று இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த படத்தோட கேமராமேன் வந்து நம்ம தூத்துக்குடி மண்ணின் மைந்தன் எங்கள் அண்ணன் ஆலிவர் டெலி அண்ணன்.
ஆலிவர்
இவங்க யாருன்னா நம்ம சீலண்ணன் இருக்காங்கல்ல, SEELAN SHRUTHY, அவங்க தம்பி தான் கேமரா பண்ணியிருக்காங்க. கேமரா வேற லெவலில் இருக்கு. படம் சூப்பராக இருக்கு.
சூப்பர் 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 சூப்பர்.
குடும்பத்தோட அனைவரும் வந்து பார்க்குற மாதிரி படம் எடுத்திருக்காங்க. நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு. மகிழ்ச்சி. பாட்டுலாம் சூப்பர் இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சரி, குறும்பட இயக்குனர் அருந்ததியரசு இந்த படம் பார்த்தீங்க எப்படி இருந்துச்சு?
படம் வந்து உண்மையிலே வந்து ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு படம். குடும்பத்தோடு வந்து இந்த படத்தை வந்து நம்ம கண்டுகளிக்கலாம். ஏன்னா இதில் பாடல்களும் சரி, ஒளிப்பதிவும் சரி, கதையும் சரி, டைரக்ஷனும் சரி வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த ரெண்டு முக்கியமான நபர்கள் வந்து 3 பேர். அதாவது என்னென்னா, இயக்குனரும் தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவர், இந்த படத்துடைய தயாரிப்பாளரும் தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவர், இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளரும் தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவங்க.
3 பேர். ஓ அப்படியா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி.
உண்மையிலே இந்த படம் வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. மக்கள் வந்து குடும்பமாக வந்து இந்த படத்தை வந்து கண்டுகளிக்கணும்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். ஆனால் அருமையான படம், பாடல்கள் ஒவ்வொன்றும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அந்த கிராமத்தை வந்து ஒளிப்பதிவு பண்ண அந்த விதம் வந்து உண்மையிலே நம்மளே நேரடியாக வந்து அந்த கிராமத்துக்கு சென்ற மாதிரியே வந்து இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த படத்தினுடைய இயக்குனர் மணிகண்டன் மகா கண்டன் அவங்களுக்கு வந்து நம்ம தூத்துக்குடி மாவட்ட மக்கள் சார்பாக வந்து நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன்.
படம் எப்படி இருக்குது?
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
பாட்டு, ஒளிப்பதிவு எதுவுமே குறைவு இல்லாம இருக்கு.
பாட்டுலாம் ரொம்ப எல்லாமே நல்லா இருந்துச்சு. டைரக்ஷன் எல்லாமே நல்லா இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு. பாட்டுலாம் ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஓ, ரொம்ப மகிழ்ச்சிமா.
ரொம்ப.
நம்ம ராஜபுத்திரன் படம் பாத்தீங்க, படம் எப்படி இருக்குது?
படம் நல்லா இருக்கு. இருந்தாலும் ஹீரோ கடைசியில கொஞ்சம் உயிரோட இருக்க மாதிரி இருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஓ சரிங்க.
நல்லா இருந்துச்சு படம், நல்லா இருந்துச்சு.
அம்மா நீங்க?
மூவி நல்லா இருந்துச்சு, சாங்கும் நல்லா இருந்துச்சு. புது ஃபஸ்ட் டைம் எடுக்கிற மாதிரி தெரியல, நல்லா இருந்துச்சு.
ஓகே ஓகே. அது ஒளிப்பதிவுலாம் எப்படி இருந்துச்சு?
ஆ நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
நல்லா நல்லா இருந்துச்சா? திரும்ப திரும்ப பார்க்கும்போது தோணுது அப்படி.
ஆ நல்லா இருக்கு.
பாட்டுலாம் எப்படி இருக்கு?
ரொம்ப நாள் கழிச்சு வில்லேஜ் மூவி பார்த்த மாதிரி இருக்கு.
ஓ, கிராமத்துக்கே போன மாதிரி இருக்கு.
அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
கதை நல்லா பிடிச்சிருக்குது.
கதை பிடிச்சிருக்கு.
பிரபு ஆக்டிங் சூப்பராக இருக்கு.
ஓ சரிங்க, நன்றி.
பிரபு சார் ஆக்டிங்.
ராஜபுத்திரன் திரைப்படம் வந்து உண்மையிலே வந்து மண்ணின் மனம் கவுல ஒரு விஷயத்தை வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம வந்து பனைமர காடுகளை எல்லாத்தையும் மறந்துட்டோம், அந்த செம்மண் தேரி காடெல்லாம் மறந்துட்டோம். ஆனா இன்றைக்கு இந்த ராஜபுத்திரன் திரைப்படத்தின் மூலமாக அந்த பனைக்காடுகளையும் அந்த செம்மண் தேரி காடுகளையும் பார்க்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமா இருந்து. அண்ணன், அந்த படம் பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சு?
படம் அதாவது தென் மாவட்டத்துடைய 3 முத்துக்கள், அதாவது இயக்குனர், ப்ரொடியூசர், ஒளிப்பதிவாளர் ஆலிவர் அண்ணன்.
ஆ ஆ ஆ
உண்மையிலே ஒரு கிராமத்துக்கு எந்த ஒரு பாவனை ஒப்பனை இருக்குமோ அதை அப்படியே படம் பிடிச்சி காமிச்சிருக்காரு. உண்மையிலே மிகவும் அருமையாக இருந்துச்சு. ராஜபுத்திரன் ஒரு மிக நேர்த்தியான கிராம கதைகள், குடும்ப கதைகள், நிச்சயமாக நம்மள ஒருத்தராக இருந்து அந்த படம் வந்து நகர்ந்துக்கிட்டு இருக்கு. கடைசி காட்சிகள் மனதை கொஞ்சம் பதம் பார்த்துருக்கு. இருந்தாலும் படம் அருமை.
கதாநாயகன் சாகாம இருந்தா நல்லா இருக்குவீங்களோ?
கதாநாயகனுடைய இது இருந்தாலும் படம் என் பார்வைக்கு ஒரு பார்ட் 2வாக இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு எண்ணம். ஏன்னா இன்னும் கதைகள் சொல்ல வேண்டிய விதம் இருக்கு. அது பார்த்து இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். வணக்கம்.
உங்கள் மனசை ராஜபுத்திரன் ரொம்ப நெருடலாக்கிட்டாரு, அப்படிதானே?
ஆமாம்.
அண்ணே, நிறைய படத்தை நடிச்சிருக்கீங்க, இந்த படத்தை நடிச்சிருக்கீங்க.
ராஜபுத்திரங்கிற திரைப்படத்தில் வந்து எனக்கு வாய்ப்பு யார் கொடுத்தாங்கன்னா நம்மளுடைய மியூசிக் டைரக்டர் அண்ணன் சீலன் அவர்கள் கூப்பிட்டாங்க. அந்த இடத்துல வந்து நான் கிரௌண்டாக உள்ளே போன இடத்துல வந்து எனக்கு ஒரு 3 சீன் முக்கியமான சீன் கொடுத்துருக்காங்க. அதை நினச்சி நான் பெருமைப்படுறேன். இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, அந்த படத்துடைய 3 சொந்தங்கள் நம்ம தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. சொல்ல வார்த்தை இல்லை, ராஜபுத்திரன் ராஜபுத்திரனாகவே எல்லாம் வாழ்ந்துருக்காங்க. நல்லா இருக்குது படம். இல்லை என்னென்னா ஃபஸ்ட் எடுத்த உடனே சூப்பர் கதாநாயகி வந்து வில்லனை கிணத்துல கொள்கிற சீன் மாசான சீன், அருமையான சீன், அருமையாக இருக்குது. அதுலேருந்து படம் பிளாஷ்பேக்காக போகுது பார்த்தியாங்க. ஆனால் லாஸ்ட் பயணியில் பிரபு சாருக்கு பணம் அனுப்புறது, இவர் செத்துறது வந்து பிளாஷ்பேக்காக காட்டுறது வந்து இன்னும் ரொம்ப அருமையாக இருக்குது. ஆனால் அண்ணன் சொன்ன மாதிரி படம் செகண்ட் 2வாக வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நாங்களாம் காத்துக்கிட்டு இருக்கோம். படம் நல்லா அருமையாக இருக்குது. இயக்குனர் அருமையாக பண்ணியிருக்காங்க. அதுலேயும் சிறப்பு என்னென்னா, நம்ம அந்த படத்தை ஒளிப்பதிவு பண்ண அண்ணன் நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த சீலனுடைய சகோதரர் அவர்கள் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறார்கள். மீண்டும் இந்த மாதிரி நல்ல ஒரு கருத்துவான படத்தை இயப்பார் என்று நம்பிக்கையுடன் காத்திருக்கிறோம். நன்றி, வாழ்க. படம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது.
படம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. ஒரு ஒளிப்பதிவாளருடைய நண்பன் நான், அவர் தான் வந்து என்னை வந்து அழைத்தார். ஆனால் இதே மாதிரி ஒரு டாப் ஆங்கிளில் எடுக்கக்கூடிய சீன்கள்லாம் வந்து மற்ற படத்தில் நான் பார்த்தது கிடையாது. ரொம்ப அருமையாக அந்த மாதிரி சீன்கள்லாம் வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அந்த பனங்காட்டுக்குள்ளே வந்து இந்த கதாநாயகி தேடி வரும் காட்சி இருக்குல்ல, அந்த காட்சி வந்து கதாநாயகன் வந்து மறைந்திருப்பது போல இருந்து அந்த இரண்டு காஞ்ச ஓலைகள் வந்து ஊடால தெரியுது. அந்த காட்சியும் சேர்த்து பார்க்கும்போது ஒளிப்பதிவு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. அதே மாதிரி படத்தில் வந்து பிரபுனுடைய நடிப்பு எப்பவுமே சொல்ல வேண்டாம், ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. படம் வந்து ஒரு குடும்ப படம், மீண்டும் மீண்டும் குடும்பத்தோடு உட்கார்ந்து பார்க்கக்கூடிய ஒரு அருமையான படம்.
இந்த ராஜபுத்திரன் படத்துல வந்து இசை மிகவும் அருமையாக இருக்குது. அதாவது பாடல்களை கேட்க கேட்கணும்னு சொல்லி ஒரு ஆர்வத்தை தூண்டிக்கிட்டு இருக்குது. நம்ம திடீர்னு வெளியே வரும்பொழுது இந்த மைண்ட்ல அந்த பாடல்கள்லாம் ஓடுது. ஆக இந்த ராஜபுத்திரன் திரைப்படத்தினோட இசை அமைப்பு வந்து ரொம்ப அருமை அருமை.
வேற லெவல்,
கிராமத்து வாசத்தை நுகர்வதற்கு நம்ம கிராம மக்கள்ல இருந்து எல்லாரும் இந்த படம் பார்க்க கண்டிப்பா வாங்க. அருமையான படம், அழகான படம், வேற லெவல்.
வேற லெவல்.
நான் பண்ண ஒளிப்பதிவு பண்ண இந்த ராஜபுத்திர படம் என்னுடைய கனவு என்னென்னா வந்து நான் பிறந்த ஊர், நான் வளர்ந்த ஊர், என் சொந்த ஊரில் பார்க்கணும்னு எனக்கு ஆசை. அதனால் இன்றைக்கி ரிலீஸ் ஆச்சு. நேற்று நான் சென்னையிலேருந்து கிளம்பி என் ஊர் மக்களோட என் ஊர் தேட்டரில் பார்க்கணும்னு ஆசை. ஸோ இன்றைக்கி நான் வந்து தேட்டரில் படம் பார்த்துட்டு என் மக்களோட, நான் ஊர் மக்களோட, நான் ஃப்ரெண்ட்ஸோடு நான் இருக்கேன். ஸோ இன்றைக்கி எல்லாருமே வந்த எல்லாருமே ஒளிப்பதிவு, இந்த படம் எல்லாத்தையும் ரொம்ப ரசித்தாங்க. உண்மையிலே ஒரு நல்ல படமாக ஒரு ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஆதரவு கொடுத்த ஊர் மக்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. Thank you.
அண்ணே.
Thank you.